கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நீ கொடுத்த இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் என்றென்றும் நடத்திடுவார். தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் என்றென்றும் நடத்திடுவார். ஆராதனை, ஆராதனை. அல்லேலுயா, அல்லேலுயா, ஆராதனை உமக்கே. துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே, கண்ணீரை நீக்கி காயங்கள் ஆற்றி கனிவோடு நடத்திடுவார். கண்ணீரை நீக்கி காயங்கள் ஆற்றி கனிவோடு நடத்திடுவார். ஆராதனை, ஆராதனை. அல்லேலுயா, அல்லேலுயா, ஆராதனை உமக்கே. அல்லேலுயா, அல்லேலுயா, ஆராதனை உமக்கே. யோவான் 6வது அதிகாரம் 39வது வசனம். Let's turn our Bibles to John chapter 6 and verse 39. அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது.
ஏசாயா 53:12 நாம் வாசிப்போமானால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். இயேசு சிலுவையின் பாடுகள் மூலமாக சிலுவையிலே தேவனுக்கு கீழ்ப்படிந்து மரணத்தை ருசி பார்த்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். 12வது வசனம் ஆரம்பத்திலே வாசிக்கிறோம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதின் நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். இயேசுடைய பாடுகளை நான் எனக்காக தான் அவர் சிலுவையிலே ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி, என்னுடைய பாவத்திற்காக என்னுடைய தண்டனையை இயேசு ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி யாரெல்லாம் இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இயேசுவுக்கு பங்காக கொடுக்கப்பட்டவர்கள். அதனால்தான் இயேசு சொல்கிறார், அவர் எனக்கு தந்தவைகளில், பிதா நம்மை அவரிடத்தில் இயேசுவிடம் கொடுத்திருக்கிறார். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, யோவான் 17 கூட நம்ம வாசிக்கிறோம். நான் 9வது வசனம், யோவான் 17:9, John 17th chapter 9th verse. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்கள். Jesus says, I pray for those whom the Father has given me. Okay, the Father has given the souls to Jesus because of the death he died on the cross, and he was praying for the transgressors. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். I pray for those whom thou hast given me because they are thine என்று சொல்லி இயேசு இங்கே ஜெபிக்கிறதை நம்ம பார்க்குறோம். அதனால நம்முடைய வாழ்க்கையில நாம் இயேசுக்கு கொடுக்கப்பட்டவர்கள். இப்போ எப்பயுமே ஒருத்தங்க வந்து நமக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை நம்ம வந்து we always cherish the gifts that are given to us. பிதாவாகிய தேவன் நம்மை இயேசுவுக்கு ஒரு ஈவாக, கிஃப்டாக நம்ம கொடுத்திருக்கிறார். அதனால அவர் சொல்றாரு, அவங்கள நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி இயேசு நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதனால நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவரிடத்துல போய் நம்ம ஆண்டவரிடத்துல நம்முடைய வேதனைகளை, குறைகளை, பாவங்களை நம்ம அறிக்கையிட்டு பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தமடைய தேவன் கிருபை செய்வாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நல்ல வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, நீர் பிதாவே, நீர் எங்களை இயேசுவிடத்திலே தந்திருக்கிறீர், அதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, யோவான் 17 வாசிக்கிறோம், நீர் எனக்கு தந்தவர்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று இயேசு சொன்னதை நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, ஒரு பிரதான ஆசாரியராக ஆண்டவரே இயேசு எங்களுக்காக பிதாவின் வலது பாரிசத்தை பரிந்து பேசி கொண்டிருக்கிற அந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நிர்மூலமாக இருக்கிறது கர்த்தருடைய கிருபையை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. காலை தோறும் உடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது ஆண்டவரே. அந்த கிருபையை நாங்கள் விருதாவாக்காதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைக்குள்ளாக நீர் எங்களை காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.